புற்றுநோய் யாருக்கு ஏற்படும் என்று உறுதியாக கூற முடியாது. சிலருக்கு பரம்பரையாக ஏற்படும். மறுபுறம் சில உணவுகள் புற்றுநோய் அபாயத்தை ஏற்படுத்தக்கூடும் என்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கேனில் அடைக்கப்பட்ட பானங்களில் பிஸ்பெனால் ஏ என்ற வேதிப்பொருள் இடம்பெற்றிருக்கிறது. இது மார்பக புற்றுநோயை ஏற்படுத்தக்கூடும். கார்பனேற்றம் செய்யப்பட்ட குளிர்பானங்களில் அதிக அளவில் சர்க்கரை இருக்கும். இதனால் கணைய புற்றுநோய் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. உணவுகளின் வாழ்நாளை நீடிக்க பயன்படுத்தப்படும் ஹைட்ரஜனேற்ற எண்ணெய்கள் ப்ரீ ரேடிக்கல்களை வெளியிடுகின்றன. இது புற்றுநோய் பாதிப்பை ஏற்படுத்தலாம். microwave அவனில் தயாரிக்கப்பட்ட popcorn புற்றுநோய் அபாயத்தை உண்டாக்கக்கூடும். சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரை இன்சுலின் அளவை அதிகரிக்கக்கூடியது. இதனால் உடலில் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சி ஏற்படக்கூடும். பதப்படுத்தப்பட்ட இறைச்சி வகைகளில் அவை கெடாமல் பாதுகாக்கும் பிரிசர்வேட்டிவ்களும் நைட்ரேட்டுகளும் உள்ளன. இவை புற்றுநோயை ஏற்படுத்தும் காரணிகள் ஆகின்றன. சிவப்பு இறைச்சி எனப்படும் விலங்கு இறைச்சியை அதிகம் எடுத்துக்கொள்வது குடல் புற்றுநோயை ஏற்படுத்தலாம். உணவுக்கு தொட்டுக்கொள்வதற்கு பலருக்கும் விருப்பமானதாக ஊறுகாய்கள் உள்ளன. ஆனால் ஊறுகாய்களில் அதிக அளவில் சோடியம் உள்ளதால் தொடர்ந்து இவற்றை சாப்பிடுவது வயிற்றில் புற்றுநோய் ஏற்படும் வாய்ப்பை அதிகரிக்கிறது. புகையில் சமைக்கப்பட்ட இறைச்சி, மீன் போன்றவற்றில் பாலிசைக்ளிக் என்ற மணம் நிறைந்த ஹைட்ரோகார்பன்கள் உள்ளன. இவை வயிறு புற்றுநோயை ஏற்படுத்தக்கூடியவை. உணவுகளில் அதிகமாக உப்பிட்டு அவற்றை பதப்படுத்துவது பாரம்பரிய வழக்கமாக இருக்கிறது. ஆனால் அவ்வாறு உப்பிட்ட கருவாடு போன்றவற்றை அதிகம் உட்கொள்வது நல்லதல்ல. கருவாட்டில் நைட்ரோசைமன்கள் உள்ளன. இவை மூக்கில் புற்றுநோயை ஏற்படுத்தலாம் என்று மருத்துவ நிபுணர்கள் எச்சரிக்கிறார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் penmani யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.